Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை தை மாதம் பதினாறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நான் இதை செய்து முடிப்பேன். இன்றைய தியான வசனம் யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். தியானம். ஆண்டவராகிய இயேசுவின் பிரதான அப்போஸ்தலனென்று அழைக்கப்பட்ட பேதுரு என்பவன் தன் மனதிலுள்ள காரியங்களை பேசுவதற்கு முந்திக் கொள்பவனாக இருந்து வந்தான். சில இடங்களிலே ஆண்டவர் இயேசுவை கூட கடிந்து கொண்டான். ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய பாடுகளையும் மரணத்தையும் குறித்து முன்னறிவித்த போது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். ஆண்டவர் இயேசுவோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாகப்போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய் என்று அவனை கடிந்து கொண்டார். இன்னுமாய் ஆண்டவர் இயேசு சீஷர்களின் கால்களை கழுவின போது தன் கால்களை கழுவக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினான். மேலும் ஆண்டவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே தம்முடைய சீஷர்களை நோக்கி, இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள் என்று கூறிய போது, அதற்கு பேதுரு, உமது நிமித்தம் எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் இடரல் அடையேன் என்றான். இப்படியாக தன்னை குறித்தும் தன் பலத்தை குறித்தும் பேதுரு எண்ணம் கொண்டிருந்தான். இவன் ஆண்டவரை நேசிக்கிறவனும் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவனுமாயிருந்தான். ஆண்டவரோடு சேர்ந்து ஊழியங்களை செய்து வந்தான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையிலே அவன் தன் ஆண்டவரை மறுதலித்த போது தன் ஆவிக்குரிய நிலைமையையும் தன் பெலத்தால் ஒன்றும் ஆகாது என்பதையும் உணர்ந்து ஆவியிலே எளிமையுள்ளவனானான். தன் பலவீனத்தையும் குற்றத்தையும் உணர்ந்து துயரப்பட்டு மனம் கசந்து அழுதான். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவனை தேற்றி தைரியப்படுத்தி ஆறுதல் அளித்தார். தேவ சித்தமானது தேவ திட்டத்தின்படி தன்னிலே நிறைவேறும்படிக்கு சாந்த குணமுள்ளவனானான். கருப்பொருளாவது, நாம் இந்த படிகளை ஒருமுறை கடந்து வந்ததுடன் அது முடிவடைவதில்லை. நாம் மறுபடியும் எப்போதெல்லாம் பேதுருவைப் போல நாம் நம் பலத்தை குறித்து மேன்மைப்படுத்துகின்றோமோ அப்போதெல்லாம் சிலுவையின் அடியில் சென்று மனமுடைந்து மனம் திரும்பி மறுபடியும் நம்மை ஒப்பு கொடுத்து பலனடைய வேண்டும். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள தேவனே, என் சுயத்தை குறித்து ஒருபோதும் மேன்மை பாராட்டாத படிக்கும் என்னில் குறைகளை காணும் போது உம் சமூகத்தில் வந்து மனம் திரும்புகின்ற இருதயத்தை எனக்கு தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம்.